அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை. இந்த அற்புதமான நன்னாளில் வாராகி அம்மாவுக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த சக்தி வாய்ந்த விளக்கையும் இந்த சக்தி வாய்ந்த வழிபாடோடு சேர்த்து இந்த மந்திரத்தை உச்சரித்து நாம் அர்ச்சனை செய்வதால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட்டு செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை சரியான முறையில் நம் இல்லத்தில் எவ்வாறு செய்வதுன்றது பற்றியும் அதனுடைய நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். தயவு செஞ்சு இந்த பதிவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த வழிபாட்டு பதிவு. அதனால நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால இது தவறாம ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தாதான் அதனுடைய முழு பலனையும் உங்களால பெற முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். நம் வாழ்வில் இருக்கும் இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க ஒரு புனிதமான நாளுன்னு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தை அமாவாசை தான். வருடத்தில் எத்தனையோ விரத நாட்கள் வந்தாலும் மிகவும் பலனை தரக்கூடிய ஒரு விரத நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தை அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருகிறது. இந்த தை மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு மட்டும் ஒரு தனி சிறப்புண்டு. ஒரு வருடத்தில் மிகவும் முக்கியமான மூன்று அமாவாசைகள் நாம் கடைபிடிக்க வேண்டும். அது என்னென்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைக்கும் நாம் விரதம் இருந்து நம் முன்னோர்களை வழிபட்டால் நாம் நினைத்தது காரியம் அனைத்தும் நிறைவேறும். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அமாவாசை திதியில விரதம் இருக்க முடியாம தவறி போயிடும். அப்படி தவறி போனவங்க வந்து இந்த தை மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் நம் முன்னோர்களுக்கு வழிபாடுகளை செய்தால் நம் இல்லத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு நாம் எப்போதும் நிம்மதியா சந்தோஷமாய் வாழலாம் என்றது சொல்லப்படுகிறது. அதனால இந்த தை அமாவாசையில் அனைவரும் நம் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். இப்ப முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு நேரம் என்ன, வாராகி அம்மா வழிபாடு செய்யறதுக்கு நேரம் என்ன அப்படின்றது இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ அமாவாசை எப்ப வருது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் அமாவாசை தொடங்கி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை அதிகாலை நாலு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் அமாவாசை முடிகிறது. இப்ப இந்த வழிபாடு வந்து சுக்கிர ஓரை நேரத்துல தான் செய்யணும். இப்ப சுக்கிர ஓரை எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரையும், மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணி வரையும், இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணியும் சுக்கிர ஓரை இருக்கு. இப்போ அமாவாசை பிறக்கிறதே ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள். அதனால நம்ம மதிய வழிபாடு செய்யலாம், அப்படி இல்ல இரவு வழிபாடு செய்யலாம்.
வாராகி அம்மா சொன்னாவே நம்ம இரவு வழிபாடு தான். அதனால நம்ம இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரையும் வாராகி அம்மாவுக்கு இந்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு சிறப்பு பலனை தரக்கூடியது. இந்த அமாவாசை திதியில வாராகி அம்மாவை நாம் முழு மனதோடு வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். வாராகி அம்மா வந்து பக்தனின் பக்திக்கு எளிதில் வசப்படுபவள். அவள் மனதில் மகிழ்வோடு நிறைபவள். அழைக்கும் போதெல்லாம் அலுங்காமல் தோன்றுபவள் வாராகி. நம் எதிர்ப்புகளை முறித்து எண்ணங்களை கைகூட செய்பவள் தான் வாராகி. வாராகி அம்மாவுடைய பெயர் சொன்னாவே போதும், பயம் வந்து எங்கதான் போகுதுன்னே தெரியாது. அப்படி பயம் நம்மளை விட்டு விலகி ஓடும். நான்கு திசைகளில் இருந்தும் நம்மளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவள் வாராகி. நம் எதிரிகளையே கரம் கொண்டு அழிப்பவள் வாராகி. வாராகி அம்மாவை நம்ம வணங்கணும்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தடை இல்லை, எந்த விஷயத்திலும் நம்மளுக்கு துயரம் இல்லை, எதை கண்டும் நாம் பயமும் இல்லை, எதை கண்டு நாம் கவலைப்படவும் இல்லை, எந்த ஒரு விஷயத்திலும் நம் மனதில் தடுமாற்றமும் இல்லை. இதில் எல்லாத்துக்கும் அருள்பவள் வாராகி. நம் வாழ்வில் ஒரு கவசமாகவே நம்மை சூழ்ந்து விட்டால் வாராகி. இதுதான் வாழ்வின் பெரும் பேருன்றதே சொல்லப்படுகிறது. இவ்வளோ அற்புதங்கள் தரக்கூடிய வாராகிய நம்ம எப்படி முழுமையா வழிபடணும்ன்றதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இந்த வழிபாடை சரியான முறையில் எவ்வாறு செய்வதுன்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தமா பன்னீர் கொண்டு தொடச்சிட்டு இது அரிசி மாவு கொண்டு ஒரு அழகான ஒரு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு ஒரு மனை வச்சிடுங்க. மனையில சிவப்பு துணி போட்டு அம்மாவுடைய போட்டோ இருந்தா படத்தை நல்லா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டுக்குங்க. அம்மாவுடைய படம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து ஒரு அகல நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டு பக்கத்துல ஒரு விரலி மஞ்சள் வச்சிடுங்க. அம்மாவுடைய போட்டோ இருந்தா அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்துங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து சிவப்பு அலரி பூக்கள்ல ரொம்ப விருப்பம். அதனால சிவப்பு அலரி பூக்கள் துளசி கொண்டு வச்சு மாலையா கட்டி போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கூட சிவப்பு மலர்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அம்மாவை அலங்காரம் செஞ்ச பிறகு அம்மாவுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பானகம். பானகம் முக்கியமா வைக்கணுங்க. பானகத்துல வந்து எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நல்லா சுக்கு நல்லா தட்டி போட்டு அதுல ரெண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து அம்மாவுக்கு வச்சீங்கன்னா உங்க வீட்டுல எதனா நோய் உற்றவங்க இருந்தா கூட இந்த பானகத்தை அருந்தீங்கன்னா அவங்க நோய்கள் எல்லாம் விரண்டு ஓடிடும் அம்மாவுடைய அருளால். அடுத்து நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா, பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருள் வந்து அம்மாவுக்கு ரொம்பவே விருப்பம். அதனால பனை வெல்லங்கிழங்கு, அதுக்கப்புறம் கலக்கா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து நவதானியத்துக்கும் தன தானாதிபதின்றது அம்மாவுக்கு பேரு. அதனாலதான் நவதானியங்களை வச்சிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு மாதுளை ரொம்பவே விருப்பம். அதனால நம்மளுக்கு மாதுளையை வச்சிருக்கோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்ச விளக்குகள். நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் போக்கி இன்பமான வாழ்வை தரக்கூடியவள் வாராகி. அதனால பஞ்ச விளக்குகளை வச்சிருக்க. இப்போ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தையும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடுன்றது நான் சொன்னேன். அந்த சக்தி வாய்ந்த விளக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை விளக்கு தான். வெற்றிலையில நல்ல குங்கு நுனியில நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல்ல மஞ்சள் திரி போட்டுக்கணுங்க. மஞ்சள் திரி போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊத்திக்குங்க. நெய் இருக்கிறது ரொம்ப சிறப்பான வழிபாடு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த அமாவாசையில நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றினா மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நெய் ஊற்றிக்குங்க. சுற்றி மஞ்சள் கலர் பூ வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குங்குமம், குங்குமம் கொண்டு நம்ம அர்ச்சிக்க வேண்டும். அதனால குங்குமம் வச்சிருக்கேன். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு வந்து சுக்கிர ஓரை நேரத்துலதான் செய்யணும். அப்பதான் நம்மளுக்கு முழு பலன் தரக்கூடியது. இப்ப சுக்கிர ஓரை எப்ப வருது அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்ப சுக்கிர ஓரை நேரத்துல என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்குங்க. வெள்ளை துணி எடுத்துட்டு அதுல வந்து ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்குங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் இரண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம். இப்ப பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருந்துச்சுன்னா வெள்ளி நாணயம் வச்சுக்கோங்க. அப்படி வெள்ளி நாணயம் இல்லாதவங்க வந்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கூட நம்ம வைத்து சுக்கிர பகவானை முழு மனதோடு நினைத்து நம்ம வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் போக்க வேண்டும் அப்படின்றது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சிக்க வேண்டும். அந்த மந்திரம் என்னன்றது நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்ப இந்த பொருள் எல்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம தீபங்களை ஏற்றி வாராகி அம்மா முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வழிபாடுகளை செஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் விநாயகருடைய வழிபாடு முடிச்சிட்ட பிறகுதான் நம்ம அடுத்த வழிபாடு செய்யணும். அதனால விநாயகர் வந்து ஒரு மஞ்சளை புடிச்சு கூட வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிலை இருந்தா கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயகரை முழு மனதோடு இந்த பூஜை நிறைவு செஞ்சு கொடுங்கப்பா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி விநாயகரை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு இப்ப நம்ம தீப தூப ஆராதனை காட்டிடலாம். இப்போ நம்ம அம்மாவுக்கு விளக்கெல்லாம் ஏத்தியாச்சு. இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். முழு மனதோடு இந்த அமாவாசை திதியில உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது அம்மாவோட முழு மனதோடு சொல்லுங்க.
முழு பக்தியோட அம்மா கிட்ட அந்த பிரச்சனையை ஒப்படைங்க. எல்லா பிரச்சனையும் எல்லா கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவள் வாராகி. நம்ம கஷ்டத்தையெல்லாம் போக்கி நம்மளுக்கு இன்பமான ஒரு வாழ்வையும் நம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷமான வாழ்வை தரக்கூடியவள் வாராகி. அதனால இந்த தை அமாவாசையில உங்க உங்க கஷ்டங்களையும் உங்க வறுமைகளையும் வாராகி அம்மாவோடு முழு மனதோடு ஒரு கண்ணீரோடு அம்மா கிட்ட சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அம்மா அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு இன்பமான வாழ்வை தருவா. இப்ப இந்த சக்தி வாய்ந்த இந்த சுக்கிர ஓரை நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சிட்ட பிறகு ஒரு அர்ச்சனை செய்யணும்ன்றது சொன்னேன். இப்ப அந்த அர்ச்சனை எப்படி செய்யறது அப்படின்றது பார்ப்போம். இப்போ குங்குமத்தை கையில நல்லா எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ அஞ்சு ரூபாய் நாணயத்தை சென்டர்ல வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ ஒரு துளி இந்த மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் ஒன்று சேர்த்து ஒரு குங்குமத்தை எடுத்து முதல் வாராகி அம்மாவுடைய பன்னெண்டு திருநாமங்களை சொல்லிடுங்க. ஒவ்வொரு திருநாமங்களும் சொல்லி அந்த ஐந்து ரூபாய் நாணயத்துல இந்த குங்குமத்தை வைக்கணும். ஓம் பஞ்சமியே நமக, ஓம் தண்டநாதாய நமக, ஓம் சங்கேதாய நமக, ஓம் சமய சங்கேதாய நமக, ஓம் போர்த்தாயினி நமக, ஓம் வார்த்தாளி நமக, ஓம் சமேஸ்வரியே நமக, ஓம் வாராகி நமக, ஓம் சிவாய நமக, ஓம் அகசேனா நமக, ஓம் அரிக்கினி நமக, ஓம் அக்ஞானேஸ்வரியே நமக
அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய பன்னெண்டு திருநாமங்கள் சொல்லி முடிச்சிட்ட பிறகு இன்னொரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா,
ஓம் ஷேமலாய வித்மஹே அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷேமலாய வித்மஹி அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாம். ஓம் ஷேமலாய வித்மஹி அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்
அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய மந்திரத்தை சொல்லி அந்த அர்ச்சனையை செஞ்சிடுங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து அந்த குங்குமத்தால ஃபுல்லா நிறைஞ்சிருக்கணும். நிறைஞ்சிருக்க பிறகு நைட்டு முழுவதும் அந்த மூ அப்படியே வச்சிடுங்க. அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் அதையும் அப்படியே வச்சிடுங்க. வாராகி அம்மாவுடைய முழு அருளும் அதுல வந்து இறங்கிடும். இறங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் அது ஒரு மூட்டையா கட்டிடலாம்.
மூட்டையா கட்டி பிறகு இப்போ இந்த மூட்டையை எங்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடகிழக்கு திசையில உங்க பூஜை அறையில வடகிழக்கு திசையில இந்த மூட்டைய வச்சிடுங்க. அப்படி வைக்கிறது மூலமாக நம் வாழ்வில் இருக்கும் கடன் அனைத்தையும் தீர்ந்து பணவரவை தேடி வர வைக்கக்கூடிய அதிசயங்களை அம்மா நிகழ்த்துவாங்க. அவ்வளவு அற்புதமான இந்த அமாவாசையில கேட்டது கிடைக்கும், கேட்க மறந்ததும் கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான வாராகி தாயிடம் நீங்க கேட்க மறந்ததும் அம்மா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பா.
அதனால இந்த அற்புதமான வழிபாடை சரியான முறையில் செய்து உங்க இல்லத்திலும் எந்த ஒரு பிரச்சனையின்றி சந்தோஷமா நிம்மதியா வாழ இந்த வழிபாடை செஞ்சுக்குங்க. இப்ப சுக்கிர ஓரையில இரவு பொழுதுல இந்த வழிபாடு செஞ்சுக்கணும். இப்ப நாம முன்னோர் வழிபாடு எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி வரையும் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானதுன்றது சொல்லப்படுகிறது. எப்பவுமே முன்னோர் வழிபாடு அதிகாலையில செய்யறது ஒரு சிறப்பானது. ஒரு சிலர் வந்து ஐயர் வச்சு செய்வாங்க, ஒரு சிலர் வந்து நம் இல்லத்திலே எளிமையான முறையில கொஞ்சம் எள்ளும் தயிர் சாதமும் கலந்து நம்ம காகத்துக்கு வச்சுட்டா கூட நம் முன்னோருடைய ஆசை நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இது மாதிரி நீங்க எளிமையான முறையில இரவுல இந்த வழிபாடு அம்மாக்கு நீங்க செஞ்சிடுங்க. அப்படி செய்யறதுனால சகல சம்பத்துக்களும் அம்மா நம்மளுக்கு வாரி வழங்குவாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்து நம்ம விடுவிப்பாங்க. அவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடிய வாராகி இந்த சக்தி வாய்ந்த நாளில் பயன்படுத்தி அம்மாவுடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் வளமுடன் சந்தோஷமா இருக்க இந்த அற்புதமான நாளில் வாராகி அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.